வணக்கம். திமுக அரசின் மீது நாடாளுமன்றத்தில் உரிமை மீறல் தீர்மானத்தை கொண்டு வர மத்திய பாஜக விசாரணை குழு திட்டம். சமீபத்தில் கரூரில் நாற்பத்தோரு பேரை இழந்த ஒரு கோர சம்பவம் நடைபெற்றது. விஜய் அவர்களின் கரூர் சுற்றுப்பயணத்தின் பொழுது இந்த சம்பவம் நடைபெற்றது. இதனால் தமிழகமே மிகப்பெரிய தள்ளாட்டத்தில் இருந்து வருகிறது. இந்த சம்பவத்திற்கு யார் காரணம் என தொடர்ந்து விசாரணையை முடுக்கிவிட்டு வருகிறார்கள். திமுக தரப்பு விஜயையும் விஜய் தரப்பு திமுகவையும் மாறி மாறி குற்றம் சாட்டி வருகிறார்கள். மேலும் திமுக கட்சியையும் அவர்களது கூட்டணி கட்சியையும் தவிர்த்து மற்ற அனைத்து கட்சிகளும் திமுகவினுடைய குறைபாடு இது, காவல்துறை தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும், அவர்கள்தான் கூட்டத்திற்கு போதிய பாதுகாப்பு அளித்திருக்க வேண்டும், காவல்துறை உளவுத்துறை என மொத்தமாக தமிழகத்தில் தனது செயல்பாட்டை இழந்துள்ளது என பாஜக அரசு மற்றும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இந்த துயர சம்பவத்தை விசாரிப்பதற்காக மத்திய அரசு எட்டு பேர் கொண்ட மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் அடங்கிய குழுவை மத்திய அரசு அறிவித்துள்ளது. நேற்று தமிழகம் வந்த இந்த குழு சம்பவம் நடந்த கரூருக்கு சென்று அங்கிருந்த தமிழக அரசின் உயர் அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தியதாகவும் உயர் அதிகாரிகள் யாருமே பதிலளிக்க மறுப்பு தெரிவித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் உயிரிழந்த மற்றும் பாதிப்படைந்த அனைத்து குடும்பங்களையும் நேரில் சந்தித்து விசாரணை நடத்தியுள்ளார்கள். ஹேமமாலினி தலைமையில் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ள எட்டு பேரும் தமிழகம் வந்திருந்தார்கள். இதில் தேஜஸ்வி சூர்யா மற்றும் அனுராக் தாக்கூர் போன்றவர்களும் இடம்பெற்றிருந்தார்கள். மேலும் இந்த குழு சமீபத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதாவது, நாங்கள் தமிழக அரசிடம் முன்வைக்கக்கூடிய கேள்விகள், விஜய் போன்ற பெரிய நடிகர்கள் வரும்பொழுது அவருக்கு எதற்காக குறுகலான இடத்தை கொடுத்தீர்கள், பெரிய இடத்தை கொடுக்காததற்கு யார் காரணம்? இரண்டாவது, விஜய் உள்ளே வந்த பதினைந்து நிமிடத்தில் வேறு நபர்கள் உள்ளே புகுந்துள்ளார்கள், அவர்கள் யார்? விஜய் பேசத் தொடங்கியவுடன் கரண்ட் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது, அதற்கான காரணம் என்ன? மேலும் விஜயின் மீது தாக்குதல் நிகழ்ந்துள்ளது, செருப்பு வீசப்பட்டுள்ளது, இதை செய்தது யார்? அதை ஏன் அறிவிக்க மறுக்கிறீர்கள்? மேலும் கோர சம்பவம் முடிந்த பின்பு அருகிலேயே நிறைய தனியார் மருத்துவமனைகள் இருக்கும் பொழுது எதற்காக இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரம் உள்ள அரசு மருத்துவமனைக்கு நோயாளிகள் கொண்டு செல்லப்பட்டார்கள்? இப்படி பல கேள்விகள் இருக்கிறது. ஆனால் இதற்கு எதற்குமே அரசு தரப்பில் சரியான விளக்கம் அளிக்கப்படவில்லை. எனவே எங்களுக்கு விளக்கம் அளிக்காததால் நாங்கள் இந்த பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் எழுப்ப திட்டமிட்டுள்ளோம். உரிமை மீறல் பிரச்சனையாக தீர்மானம் கொண்டு வர உள்ளோம். இதற்கு போதிய விளக்கங்களை எங்களுக்கு அளிக்க வேண்டும். இந்த விளக்கங்கள் அளிக்கப்படாத போது நாடாளுமன்றத்தில் இது விவாதிக்கப்படும். அப்பொழுது நாடாளுமன்ற குழு சார்பில் ஒரு அறிக்கை வெளியிடப்படும். அதன் பின்பு பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர்கள் முடிவு செய்து கொள்வார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக அரசு உருவாக்கியுள்ள தனிநபர் விசாரணை குழுவை நாங்கள் ஏற்கவில்லை. அருணா ஜெகதீசன் தலைமையில் தனிநபர் விசாரணை குழு போதிய ஆதாரங்களை அவர்களால் திரட்ட முடியாது என்பதில் எங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. குறிப்பாக பெங்களூரில் சமீபத்தில் ஆர்சிபி வெற்றி விழா கொண்டாட்டத்தின் பொழுது பன்னெண்டு பேர் இறந்து விட்டார்கள். அதற்கும் தனிநபர் விசாரணை குழு தான் உருவாக்கப்பட்டிருந்தது.
அது ஆர்பிசிக்கு எதிராகத்தான் அறிக்கை தாக்கல் செய்திருந்தார்கள். ஆனால் இதுவரையிலும் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. மேலும் அருணா ஜெகதீசன் குழு ஏற்கனவே ஸ்டெர்லைட் பிரச்சனைக்கும் அமைக்கப்பட்டிருந்தது. அதற்கான அனைத்து விதமான விசாரணை முடிவுகளும் தமிழக அரசிடம் அளிக்கப்பட்டும் இதுவரையிலும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. எனவே இந்த தனிநபர் விசாரணை குழுவை நாங்கள் ஆட்சேபிக்கிறோம். மேலும் ஒன்று, உச்சநீதிமன்றத்தின் அறிவுறுத்துதலால் ஒரு சுதந்திரமான ஒரு விசாரணை குழுவை அளிக்க வேண்டும். அது உச்சநீதிமன்றத்தினுடைய நேரடி கண்காணிப்பில் இயங்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். அப்பொழுதுதான் உண்மை புலப்படும். தமிழக அரசால் அமைக்கப்பட்ட குழுவாலோ எந்த விதமான பயனும் இல்லை. மேலும் நாடாளுமன்ற குழுவான எங்களுக்கே போதிய விளக்கங்கள் அளிக்கப்படாத போது தமிழக அரசால் அமைக்கப்பட்ட ஒரு நபர் குழுவிற்கு மட்டும் என்ன விளக்கம் கிடைத்துவிடப் போகிறது என தேஜஸ்வி சூர்யா அவர்கள் நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருந்தார்கள். நன்றி.